ஃபைனலாக indian 2 indian 3 சர்ப்ரைஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எதே பார்க்கலாங்க. ஏன்னா indian 2 படம் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது, indian 3 வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம்தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நாம் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சங்கர் சார் வந்து இப்போ இந்த முடிவை வந்து மாற்றிருக்காப்புல. ஏன்னா ஆல்ரெடி வந்து இவங்க பிளான் பண்ணது 2025 தான் இந்தியன் 3யை வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் என்ன நினச்சாருன்னு தெரில, திடீர்னு பார்த்தீங்கன்னா 2024 indian 3 படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது உண்மையிலே சர்ப்ரைஸாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து இது நிறைய டைரக்டருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட ப்ரீக்வல் சீக்வல்ஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷம் கேப் விட்டு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரே வருஷத்தில் பார்ட் 2வும் பார்ட் 3யும் ரிலீஸ் ஆகுறது I think வந்து இதுதான் முதல் தடவைன்னு நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் சங்கர் சார் வந்து புதுமையான பல விஷயத்தை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். இவரோட படங்களும் நாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த இந்தியன் 2வில் வந்து இப்போ நாம் சொன்னோம்ல இந்த ரிலீஸ் டேட்டு அப்படிங்கிற இந்த விஷயம், இது இல்லாமல் இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணியிருக்காப்புல. இந்த சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு சர்ப்ரைஸு, யாருமே எதிர்பார்க்காது, யாருமே இப்படி யோசிக்கவும் மாட்டாங்க. இவர் இப்படி வந்து யோசிச்சிருக்காப்புல. இவர் என்ன பண்ண போகிறாருன்னா, indian 2 படம் இருக்குல்ல, இந்த படத்தோட அந்த கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அது முடிஞ்சதுக்கப்புறம் எண்டு கார்டு ஒன்று போடுவாங்க. ஸோ ஹாலிவுட்லலாம் மார்வல் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்டு கார்டு போடுறப்ப அடுத்த சீக்வன்ஸ் சம்மந்தமான ஒரு சில சீன்கள் வந்து அந்த காட்சியில் இடம் பிடிக்கும். அதே மாதிரி இந்த indian 2 எண்டு கார்டில் indian 3 சம்மந்தமான ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக indian 2 ரிலீஸ் ஆகிற அனைத்து திரையரங்குகளையும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த முயற்சி உண்மையிலேயே வந்து இந்திய சினிமாவுக்கே ஒரு புதுமையான ஒரு முயற்சி தான். ஏன்னா இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு விஷயத்த பண்ணவே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இப்படி ஒரு ஐடியாலாம் வந்து எப்படி இவர் வந்து யோசிக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இந்த indian 2 என்ட்ரோ வீடியோ இங்கே நிறைய பேர்த்துக்கு பிடிக்கவே இல்லை, இன்க்ளூடிங் நான் உள்பட. ஏன்னா நாம் எதிர்பார்த்தது வேறு மாதிரி ஒரு என்ட்ரோ வீடியோ தான் எதிர்பார்த்தோம் இவங்கள்ட்டன்னு. ஆனால் கிடைச்சது என்னமோ வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ஒரு என்ட்ரோ வீடியோ தான். அஃப்கோர்ஸ் படத்தோட என்ட்ரோ மாதிரி தான் வந்துச்சு அந்த வீடியோ, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து பிஜிஎம்மும் சரி, அந்த சேனாதிபதி அந்த லுக்கும் சரி, உண்மையிலே நம்மளை வந்து திருப்திப்படுத்தவே இல்லை சினிமா ரசிகர்களை நம்மளை. பட் இந்த தடவை நம்மளை indian 2 டிரைலர் கண்டிப்பாக சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்னு வந்து indian 2 டீம் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் ட்ரெய்லர் கட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், indian 2 படத்தோட கதை வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அதனால தான் வந்து indian 3 வந்து எடுக்கிற ஐடியாவிலே வந்து சங்கர் சார் வந்து வந்தாப்புல. ஆக்சுவலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா பார்ட் 3யோட நிற்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போ வந்து கிடச்சிருக்குங்க. எப்படி பார்த்தாலும் இந்தியனுக்கு சாவே இல்லை அப்படின்னு வந்து முதல் பாகத்தில் கமல் சார் வந்து கடைசி கிளைமேக்ஸில் நியூயார்க்கில் நின்றுட்டு ஒரு டெலிஃபோன் பூத்தில் சொல்கிற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று இருக்கும்ல, அந்த டயலாக் வந்து இப்போ நம்ம வந்து சொல்லலாம். Indian 2, Indian 3, Indian 4, Indian 5 கண்டிப்பாக வரதான் போகுது. ஏன்னா அந்தளவுக்கு படம் பிரமாதமாக ரெடி ஆகியிருக்கான். ஸோ அவுட்புட்டு வேறு மாதிரி தான் வந்திருக்கான். ஸோ கமல் சாரும் சங்கர் சாரும் ஆல்ரெடி வந்து 1க்கு 10 தடவைக்கு மேலே இந்த படத்தை வந்து பார்த்துட்டாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5 வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படங்களில் இந்த படமும் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து இந்திய சினிமாவின் அடுத்த லெவல் ஆஃப் சினிமா, அடுத்த லெவல் ஆஃப் மேக்கிங் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங்கும் இந்த படத்தோட அந்த ஸ்க்ரீன் பிளேயும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சங்கர் சார் வந்து பூந்து விளாண்டுருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிற வேலையில் வந்து இப்போ இந்த டீம் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி இவங்க செய்ய போகிறது ஒன்றே ஒன்று தான், ஜஸ்ட் ஒரே ஒரு ஈவெண்ட் மட்டும்தான். இந்த ஈவெண்ட் வந்து பர்டிகுலராக வந்து ஹைதராபாத்தில் நடத்தலாமா இல்லை சென்னையில் நடத்தலாமா அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கமல் சாரும் சங்கர் சாரும் கண்டிப்பாக வந்து சென்னையில் தான் நடத்துவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஹைதராபாத்தில் தான் indian 2 சம்மந்தமான ஆடியோ லான்ச் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சென்னையில் ஒரு சில ப்ராப்ளங்கள் இருக்குது. ஸோ ஏஆர் ரஹ்மான் ஈவெண்ட் அப்போ நடந்த குளறுபடியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டு நடந்ததுக்கப்புறம் சென்னையில் எந்த ஒரு ஈவெண்ட்டும் வந்து நடக்காமல் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. பெருசாக வந்து மக்கள் ஆர்வமும் காட்டுறது கிடையாது. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு காரணம் வந்து political pressure. So Kamal sir already வந்து ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் ப்ரெஷரை சமீபத்தில் சந்திச்சுட்டு தான் இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நடுவில் indian 2 ஆடியோ லான்ச்சை இவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியாது அப்படின்னு இவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் என்ன யோசிச்சு எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த indian 2 ஆடியோ லான்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து ரஜினி சார் வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ ரஜினி சார் வந்து கமல் சார் கூப்பிட்டு ரஜினி சார் வந்து மறுப்பு தெரிவித்ததா சரித்திரமே கிடையாது. ஆனால் காலத்தின் கட்டாயம். ஸோ மறுப்பு தெரிவிக்கலாம். ஏன்னா ரஜினி சார் செம்ம பிஸியாக இருக்காப்புல. ஸோ ஷெடியூல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து கணக்கச்சிதமாக கையில் வச்சுருக்காரு. இப்போ வந்து ரஜினி சார் வந்து அபுதாபி போயிருக்காங்க. ஸோ அபுதாபியில் வந்து இவங்க ரெஸ்ட் எடுக்க தான் போயிருக்காங்க. ஸோ 15 நாள் அங்கே வந்து இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. ஸோ படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் தான், அதாவது அடுத்த மாதம் ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் ஆடியோ லான்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜூலை தான் இருக்க போகுது. அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் படத்தோட ரிலீஸ் டேட்டோட மென்ஷன் பண்ணி தான் இவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் ஆடியோ லான்ச்சுங்கிறதுனால ரஜினி சார் வந்து எப்படி பார்த்தாலும் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் தான் வந்து நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு ஷெடியூலில். பட் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த ட்ரெய்லரும் சரி, இந்த ஆடியோ லான்ச்சும் சரி, உண்மையிலே வந்து வேறு மாதிரி தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து கமல் சாரும் சரி சங்கர் சாரும் சரி indian 2 சம்பந்தமான ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட தடங்கல்களையும் இவங்க வந்து சமாளிச்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக பல தடைகளை கடந்து இப்போ indian 2 வந்து டிரைலர் ரிலீஸ் ஆக போகுது, ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவ்வளோ தடைகளை கடந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுனால மக்கள் மத்தியில் இந்த படத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வம் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக இந்த படம் வந்து ஃபிலிம் ஆகிட்டே தான் இருக்குது. பட் எப்போ முடிய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த படத்தை வந்து நாம் எல்லாருமே வந்து திரையில் பார்த்து கொண்டாட போகிறோம். இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினி சார் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறாங்க. ஸோ ஆனால் இன்னொருத்தவரும் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ராம் சரண். இவங்க ஆல்ரெடி வந்து சங்கர் சார் கூட கேம் சேஞ்சர் ஒரு படத்தில் வந்து இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இவங்க தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு நடிகர். ஸோ இவங்க இந்த indian 2 ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக கலந்துப்பாங்க அப்படின்னு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா கேம் சேஞ்சர் படத்தை வந்து சங்கர் சார் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால ராம் சரண் வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதனால தான் ஓகே சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக indian 2 வந்து கிட்டத்தட்ட வந்து விக்ரம் படத்தோட வசூலை முறியடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் வந்து விஷயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனால பட்டி தொட்டி எங்கும் இந்த படம் வந்து அசால்ட்டாக ஹிட் அடிக்கும், வசூலை வாரி குவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அனிருத்தோட பிஜிஎம் வந்து அந்த என்ட்ரோ வீடியோவில் ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. பட் இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட அனிருத் பிஜிஎம் தான் வேற மாதிரி பேச போகுது. ஏன்னா அந்தளவுக்கு அனிருத் பிஜிஎம்க்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து அனிருத்துக்கு நல்ல பேரை தான் வாங்கி கொடுக்க போகுது. ஸோ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 500-600 கோடி அசால்ட்டாக கலெக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓவர் ஹைப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற ஒரே படம் சங்கர் சாரோட அந்த திரைக்கதையில் indian 2 திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒட்டுமொத்த மக்களுமே ரெடியாக இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் படம் காலி தான். ஆனால் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பிசுறு தட்டுறதுக்கு வேலையே கிடையாது. எப்படி பார்த்தாலும் படம் ஹிட் அடிக்கும். பட் வசூலை 500 கோடி 600 கோடி கலெக்ட் பண்ணுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எனிவேங்க, ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.